Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நம்மளோட வேலைகள் எப்படி போச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே வந்து மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுப்பொங்கல் வந்து செலிப்ரேஷன் கிடையாது. ஏதோ அந்த காலத்தில் வந்து மாடு ஓடி போயிட்டதாகவும் அதனால் வந்து மாட்டுப்பொங்கல் வந்து செலிப்ரேஷன் இல்லை அப்படின்றதாகவும் வந்து ஐதீகம். அதனால் வந்து நம்ம ஊரில் வந்து மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ண மாட்டோம். தட்டைப்பயிர் இருக்குங்களே, அது வாங்கிட்டு வந்து வேவிச்சு மாடு எல்லாமே வந்து கழுவி விட்டு அதுக்கு வந்து கொம்புகளுக்கு காவி பொடி பூசிட்டு அதுக்கப்புறம் வந்து செய்வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பச்சை நாடம் பழம் வந்து வெட்டிக்கிட்டு வந்தாங்க. வெட்டிட்டு வந்துட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் அதோட என்ன ரீசனாலும் நாங்கள் வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், சுரக்காய் எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் இருந்தது எல்லாத்தையும் போய் பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. பறிச்சுட்டு நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பறித்து கொண்டு வந்தாச்சு. இது எல்லாமே வந்து ஹைஜீனிக்கான முறையில் மருந்து ஹெர்பிசைட்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் இயற்கையில் காய்ச்ச காய் தான் நம்ம தோட்டத்தில் இருக்குது. சுரக்காய், கத்திரிக்காய், பீக்கங்காய், வெண்டங்காய் எல்லாமே வந்து வெண்டைங்காய் வந்து நாட்டு வெண்டை, இது எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் செய்கிறது தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் இது பண்ணி வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் வந்து வேவிச்சிட்ருக்கோம். தட்டைப்பயிர் வந்து வேவிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பண்ண போகிறோம். சரி ஓகே வாங்க, நம்ம வந்து இப்போ என்ன எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து மாட்டுப்பொங்கல் வந்து வைக்க மாட்டோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து மாட்டுப்பொங்கல் வைக்கும்போது மாடு வந்து பொங்கல் வச்சு பூஜை பண்ணும்போது வந்து மாடு வந்து அத்துக்கிட்டு ஓடிடுச்சாமா. ஸோ அதனால் வந்து மாட்டுப்பொங்கல் வந்து எங்கள் ஊரில் யாருமே வைக்க மாட்டாங்க. அது ரீசன் வந்து காலங்காலமாக பின்பற்றிட்டு வர்றதுனால இப்போவும் அதை இது பண்ணிட்டு வர்றாங்க. அதே மாதிரி பகவதி அம்மனுக்கும் வந்து பொங்கல் வைக்க மாட்டாங்க. அது ஏதோ ஒரு ரீசன் சொல்லுவாங்க. பானை வந்து வீர் விட்டு உடஞ்சதாகவும் அதனால் வந்து பொங்கல் வைக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி ஓகே வாங்க, நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் வந்து சூரியன் பொங்கல் வந்து நம்ம வச்சோம். சூரியன் பொங்கல்லாம் எப்படி போச்சு, எதனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டுமே வச்சு, வெண்பொங்கல் வந்து நாட்டு சக்கரை வச்சாச்சு, சக்கரை பொங்கல் எல்லாமே வச்சு அதுக்கு வந்து சாப்பாடும் செஞ்சுருந்தோம். சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் ரைஸு, பருப்பு சாம்பார், பொரியல் வித் ரசம், தயிர் எல்லாமே செஞ்சுருந்தோம். குட்டி விநாயகர் வச்சு நம்ம நமக்கு மனசுக்கு ஏற்ற விதமாக நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக, ஹாப்பியாக, சந்தோஷமாக சூரிய பகவானுக்கு வந்து நன்றி சொல்லும் விதமாக வந்து நம்மளோட பூஜையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதோட ஒரிஜினல் ஃபுல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் நான் கொடுக்குறேன்.
ஒன்ஸ் அகைன் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப்பொங்கல் கொண்டாடக்கூடிய அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் ஆஹ், மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து மாட்டுப்பொங்கல் வைக்கிறது இல்லை. ஸோ அதுக்கு ரீசன் என்னென்னா டீட்டெயிலாக சொல்கிறேன். தட்டைப்பயிறு வேவிச்சு மாடுகளில் வாஷ் பண்ணி சும்மா சோ சாம்பிராணி தூவம் காட்டி அதில் வந்து தட்டைப்பயிறு வந்து கொட்டை இலையில வச்சு சிம்பிளாக கொடுத்துருவோம். இதுதான் எங்களோட மாட்டுப்பொங்கல். வருஷம் வருஷம் இதுதான் நாங்கள் பின்பற்றிக்கிட்டு வரோம். நீங்கள் எல்லாரும் மாட்டுப்பொங்கல் வைப்பீங்களா என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி வச்சிங்க அப்படின்னா எத்தனை மணிக்கு வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள். நம்ம வந்து சூரியன் பொங்கல் மட்டும்தான் வச்சோம். வச்சு நம்ம அஹ், உழவன் ஆகிய, அதாவது நமக்கு அஹ், நன்றி சொல்லக்கூடிய விதமாக சூரிய பகவானுக்கு வந்து அஹ், நம்ம வந்து படைச்சு நன்றி சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பிட்டு நிம்மதியான ஒரு தைப்பொங்கலை வந்து வரவேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டாடியாச்சு. இனி வரக்கூடிய இந்த வருடம் வந்து வருடம் முழுவதும் வந்து நல்ல வருடங்களாக எனக்கு இல்லை, எங்கள் வீட்டுக்கு இல்லை, உங்களுக்கு அனைவருக்கும் வந்து ஒரு நல்ல இதாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் வந்து நான் வந்து அஹ், சூரிய பகவான்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போட்டிருந்த கோலம் அஹ், கோலம் வந்து இதுதான் போட்டிருந்தோம். இதோட நம்மளோட விலாகில் வந்து, அதாவது இப்போ சூரியன் பொங்கல் வச்ச விலாக் வந்து ஃபுல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் நான். டாட்டா, பாய், சியும். இன்னும் நம்மளோட வீடியோஸ் முடியலை, இன்னும் வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரி, ஓகே. இன்னைக்கு வந்து நான் மாட்டுப்பொங்கல் வந்து நான் ரிலேட்டிவ் ஹோம்ஸ் போயிட்டு அங்கே எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீடியோஸும் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக அப்லோட் பண்ணுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye, see you, take care. இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஒன்ஸ் அகைன். Thank you.